Welcome to Moshi's Kiladi Kitchen. இன்னைக்கு பத்தே நிமிஷத்தில் சட்டுன்னு செய்கிற மாதிரி டேஸ்டியான வெஜ் குருமா தாங்க பண்ண போகிறோம். எப்பயும் நீங்கள் பூரிக்கு ஒரே மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்கள போர் அடிக்க வைக்காமல் கொஞ்சம் வித்தியாசமாக பூரிக்கு இது போல் குருமா செஞ்சு கொடுத்து பாருங்கள். இனிமே பூரியை சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது பூரிக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி, நான், ரொட்டியோடு சாப்பிட்றதுக்கு கூட ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஒரே ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டுட்டிங்கன்னா அடிக்கடி செய்ய தூண்டுற அளவுக்கு இதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த குருமா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மசாலாலாம் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் பத்துலேருந்து பன்னெண்டு போல் சின்ன வெங்காயம், காரத்துக்கு நான் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, பத்துலேருந்து பன்னெண்டு போல் பூண்டு பற்கள் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கலை. வெங்காயத்தில் உள்ள ஈரப்பதத்துலேயே அரைச்சி எடுத்திருக்கேன். ரொம்ப வழுவழுன்னு அரைக்காமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச இந்த வெங்காயத்தை ஒரு பவுலுக்கு மாற்றி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து குருமாவுக்கு நம்ம தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப்பு போல் தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காயில் பின்னாடி உள்ள ப்ரௌனை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஏழு எட்டு முந்திரி பருப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கடலை மாவு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கடலை மாவு வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்து செய்யும் போது குருமாவோட டேஸ்ட்டும் டெக்ஸ்சரும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்து அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் மூணு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரே ஒரு அன்னாச்சி பூ, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி, கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்க வேண்டாங்க, கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்தாலே போதும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் ரெண்டு கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் உங்களுக்கு விருப்பமான காய்கறி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க.
நான் இதில் முந்நூறு கிராம் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பட்டர் பீன்ஸையும்
ஒரு கப் அளவுக்கு சவ் சவ் காயும் சேர்த்துக்கிறேங்க. ஒரே ஒரு உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. காய்கறி எல்லாத்தையும் சேர்த்து மசாலாவோட ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். கூடவே இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன்.
இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் மிக்சி ஜாரில் ஒரு கப்பு போல் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு அதை குருமாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதில் ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரே ஒரு தக்காளி பழத்தை இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது குறைவாக இருந்தால் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வெயிட் போட்டுட்டு அடுப்பை சிம்மிலே வச்சு ஒரு ரெண்டு விசில் போட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சுட சுட பூரி, இட்லி, தோசை, நான், சப்பாத்தியோடு சாப்பிட்டு பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் எப்பயும் பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு போர் அடிக்கிறீங்கன்னு சொன்னதுனால நான் இந்த குருமாவை ட்ரை பண்ணி பார்த்தேன். டேஸ்ட்டுமே அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நான் இன்றைக்கி புதினா பூரியோட இந்த குருமாவை வச்சு சாப்பிட்டேங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.